வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். இன்றைக்கி நேபாளத்தில் மிகப்பெரிய ஒரு விமான விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்தில் கிட்டத்தட்ட 18 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த ஃப்ளைட்டில் போனவங்க அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமாகவே 19 பேர் தான் போயிருக்காங்க. அதில் 18 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காங்க. அந்த ஒருத்தவங்க யார் அப்படின்னா அந்த விமானத்தை ஓட்டிகிட்டு போனாங்களா அந்த விமானி. இதில் ஒரு சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும்போதே வந்து கட்டுப்பாட்டு இழந்து கீழே விழுந்து கிராஸ் ஆயிருக்கு. ஏன் இந்த ஒரு விஷயமா நடந்தது, இந்த விமான நிலையத்தில் அப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து முழுக்கவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதற்கு முந்தைய விஷயங்கள், அதாவது இதற்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 18 ஆக்சிடென்ட் பார்த்திங்கன்னா இந்த விமான நிலையத்தில் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த விமான விபத்துக்கள்லாம் ஏற்பட காரணம் என்ன, இங்கே வந்து என்ன வந்து மாற்றணும் அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 11:11 அப்படின்ற ஒரு நேரத்துக்கு காத்மண்ட் விமான நிலையத்திலிருந்து ஒரு விமானம் வந்து புறப்பட தயாராகுது. ஸோ இந்த விமானத்துடைய பேர் தான் சௌரியா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான crj200 அப்படின்ற இந்த ஒரு விமானம். இந்த விமானத்துடைய கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளால் இந்த விமானத்தில் 500 பேர் வரைக்கும் வந்து ஏற்றிட்டு போக முடியும். ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 19 பேர் தான் போகிறாங்க. அதாவது பைலட்டோடு சேர்த்து மொத்தமாக வந்து 19 பேர் தான் வந்து போகிறாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகணும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த 18 பேருமே யார் அப்படின்னா வந்து தொழில்நுட்ப விஷயங்களை செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸு. ஸோ அந்த ஒர்க்கர்ஸை பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்து கூட்டு போகணும், பொக்ரா அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு வந்து கூட்டு போகணும். அதனால் இவங்களை வந்து இந்த ஏர்பிளைனில் பார்த்தீங்கன்னா வந்து கூட்டு போகிறாங்க. ஸோ அப்படி வந்து கூட்டு போக முயற்சி பண்ணும்போது இவங்களுடைய பேட் லக்காக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து ஏற்படுது. என்ன ஆச்சு அப்படின்னா, சரியாக 11:11 அப்படின்ற ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓடுதளத்தில் இந்த ஏர்பிளேன் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து மெல்ல மெல்ல வந்து ஊர்ந்து வருது. ஸோ அப்படி வந்து வரும்போது கரெக்டாக வந்து டேக் ஆஃப் ஆக முயற்சி பண்ணுது. ஸோ அப்படி டேக் ஆஃப் ஆக முயற்சி பண்ணும்போது அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, அது ஓடுதளத்திலேயே வந்து அது வந்து டேக் ஆஃப் ஆயிருந்தது அப்படின்னா கரெக்டாக வந்து அது வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கும். என்ன ஆச்சு அப்படின்னா, அது அந்த ஓடுதள பாதை அந்த தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விலகி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சமவெளி பகுதியில் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே புல்லுலாம் இருக்கும். நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த பகுதியில் வந்து அந்த விமானம் வந்து போனதுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகிறதுல ரொம்ப சிரமமாக இருந்திருக்கு. அந்த இடத்துல சரியாக பார்த்தீங்கன்னா அந்த விமானத்துடைய வீல்கள் வந்து சரியாக வந்து உரசி கரெக்டாக வந்து மேலே டேக் ஆஃப் ஆகாதனால என்னாச்சு அப்படின்னா, அந்த விமானம் வந்து அந்த இடத்துல வந்து கட்டுப்பாட்டை வந்து இழந்திருக்கு. அந்த விமானம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகக்கூடிய அந்த தருவாயில் என்னாச்சு அப்படின்னா, அப்படியே வந்து விமானம் வந்து திரும்பியிருக்கு. திரும்பின விமானம் அப்படியே தரையில் உரசி ஃபஸ்ட்டு ஒரு ரெக்கை உடையுது. அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக கீழே விழுந்து கம்ப்ளீட்டாக வந்து பர்ஸ்ட் ஆகுது, கம்ப்ளீட்டாக வந்து எரிஞ்சு வந்து போகுது. ஸோ இதில் வந்து 18 பேர் அந்த இடத்துல வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விமானம் ஓடுறதுல வருது, அது வந்து கொஞ்சம் வந்து விலகி அந்த சமவெளி பகுதியில் வந்து போகுது. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பல நியூஸ் சேனல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த சமவெளி பகுதியில் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குண்டும் குழியுமாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த இடம் வந்து இன்னுமே வந்து மறுசீரமைப்பு செய்யணும் அப்படின்றாங்க. சர்வதேச விமான நிலையம் 17 நாடுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விமான நிலையமாக இருந்தாலுமே இங்கேயும் நிறைய குறைபாடுகள் அப்படின்ற இந்த விஷயம் வந்து சொல்லப்படுது. பல நேரங்களில் வந்து இங்கே வந்து கிளைமேட்ஸால் பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 18 விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்கு.
கடந்த 2010லேருந்து இப்போ அப் டு டேட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்கு. 1973ல் ஒரு விபத்து வந்து ஏற்படுது. அதாவது ஒரு விமானம் மேலேருந்து வருது, அது வந்து லேண்டாக வந்து முயற்சி பண்ணுது. அப்படி வந்து லேண்டாக முயற்சி பண்ணும்போது அது வந்து கிராஷ் ஆகி வந்து வெடிச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. 1992ல் சேம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் மோதி ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. 1992 சேம் அதே இயரில் பார்த்தீங்கன்னா A300 B4203 அப்படின்ற இந்த விமானம் பார்த்தீங்கன்னா வந்து கிராஷ் ஆகுது. இதில் கிட்டத்தட்ட 167 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ நடந்த விபத்தோட பார்த்தீங்கன்னா வந்து பல மடங்கு உயிரிழப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு விபத்து இந்த விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்ட வரலாற்றில் பதிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு விபத்து அப்படின்னா இந்த ஒரு விபத்தை வந்து சொல்லலாம். 1995ல் ஒரு விமானம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் விழுந்துருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து இறந்து வந்து போயிருக்காங்க. 1999ல் 5 பேர் இறந்து போயிருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய டவர் கம்பத்து மேலே வந்து இந்த விமானம் வந்து உரசி அதனால் வந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. 2015ல் இப்போ ரீசெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு விமானம் வந்து கீழே லேண்டாக வந்து ட்ரை பண்ணிருக்கு. ஸோ அப்படி வந்து லேண்டாக ட்ரை பண்ணும்போது அந்த விமானத்தின் அந்த மூக்கு பகுதி இருக்குல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா அப்படி வந்து தரையில் குத்தி அப்படியே வந்து கிராஷ் ஆகி அதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இறந்து போனதாகவும் ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா 2024ல் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சம்பவம், 18 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விபத்துகள் வந்து தொடர்ச்சியாக ஏற்பட்ட வண்ணமே உள்ளது. எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பீரியடுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விபத்துகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. நான் சொன்னது கூட பார்த்தீங்கன்னா டெத் இருக்கக்கூடிய அந்த விபத்துகளை மட்டும் தான் சொல்லியிருக்கேனே தவிர இன்னும் எத்தனையோ விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்கு. விபத்துகள் ஏற்பட்டு பல நாட்கள் வந்து அந்த விமான நிலையம் மூடப்பட்டு திருப்பணம் வந்து திறக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் நடந்திருக்கு. இப்பயும் இந்த விபத்து நடந்ததில்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பிளைன்ஸ், அதாவது மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய எல்லா ஃப்ளைட்டுகளுக்கும் பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு வந்து இது வந்து மூடிதான் இருக்கும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுது. இந்த விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் வந்து இன்னும் வலுப்படுத்தப்படணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு விமான நிலையம், சர்வதேச விமான நிலையம். என்னதான் வந்து சர்வதேச விமான நிலையமாக இருந்தாலுமே இங்கே வந்து அந்த கட்டமைப்பு வசதிகள் வந்து ரொம்பவே வந்து மோசமான நிலையில் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வரணும். இங்கே வந்து என்னென்ன விபத்துகள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்று லேண்ட் ஆகும் போதும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகும் போதும். நாம் எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் வந்து பார்த்துருப்போம். ஒரு விமானம் வந்து வானத்தில் போயிடுச்சு, இந்த இடத்துல போச்சு, அந்த உடனே வந்து கம்யூனிகேஷன் வந்து கட் ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த விமானத்துடைய பாகங்கள் வந்து கடலில் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்துன்றது வேறு. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள், நிறைய விபத்துக்கள் வந்து நடக்குது. அதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம்ல, இத்தனை ஆக்சிடென்ட் வந்து கண்டினியூஸாக இந்த விமான நிலையத்திலே நடக்குது. ஒன்று லேண்ட் ஆகும்போது இல்லை அப்படின்னு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது நடக்குன்றப்ப நம்ம வந்து எண்ணத்தை வந்து மாற்றணும். ஒருவேளை நம்ம வந்து இங்கே ஆப்ரேட் பண்ணுறோம்ல, இந்த ஃப்ளைட்டுங்களே ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, இது வந்து என்ன கம்பெனி, அதில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து சோதனை பண்ணி பார்க்கணும். பல ஆர்டி டெஸ்ட்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் இந்த விமானங்களை வந்து அவங்க வந்து பறக்கவே வந்து விடணும். ஸோ அந்த ஒரு முயற்சியை வந்து கண்டிப்பாக வந்து அரசு செய்வாங்கன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். I think பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய விமானங்கள் தான் எனக்கு இன்னும் பிரச்சனை இருக்குமா தெரியுது. அண்ட் then இன்னொன்று என்ன அப்படின்னா கிளைமேட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த நேபாளம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மழை மிகுந்த ஒரு பகுதி. ஸோ அது பார்த்தீங்கன்னா இமயமலையை டச் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கிறனால ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் நடக்கிறது வந்து சாதாரணமாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து ட்ரைசல் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதா இருக்கட்டும், பனிமூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் வந்து பல விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு விபத்துகள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கவனிக்கணும். ஸோ அதற்கான வழிகள் என்னவோ அதை வந்து அரசு வந்து தேடணும். ஸோ இதை தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்கிற பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங். Keep support.